ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னா மணத்தக்காளி பழத்தை தான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லது. ஆல்ரெடி என் கார்டன் வீடியோவில் நான் மணத்தக்காளி செடி பா காமிச்சிருந்தேன். அதில் பச்சை கலரில் உருண்டையாக இருக்கும். அந்த காயை வந்து நம்ம வந்து புளிக்குழம்புலாம் சா சாப்பிட்லாம். இந்த பழம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் பழம் கிடைக்கும். இந்த பழத்தை வந்து நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். நம்ம வயிற்றுக்கு வயிற்றுல இருக்க புண்ணுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்க வந்து என்ன சொல்கிறது, கீரை கசக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமாக கொடுத்தாங்கன்னா தினமும் இவ்வளோ பழம் சாப்பிட்றதுனால அவங்க வந்து என்ன சொல்கிறது, எதுவுமே அம்மா போதும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, தாராளமாக சாப்பிடுவாங்க. அதனால் இந்த பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் கடையில் கிடைக்கும், கீரையில் பழம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் நீங்கள் வீட்டில் கூட செடி வளர்த்தா கூட இந்த மாதிரி பழம் கிடைக்கும். நீங்களும் சாப்பிட்டுட்டு பழம் பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லது, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். Okay, bye friends.